மேலே ஒரு ஈச்சரு கம்பெனி பாடி போட்டிருப்பேண்ணா. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு மாதம் தான் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து அண்டர் சைஸ் ஃபுல் வேலை பா பார்த்தாச்சுண்ணா. வண்டி வண்டி பக்காவாக இருக்கும். சரியா? யாராவது நண்பருக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், கீழே நம்பர் போடுறேன். ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஆவலேருந்து கன்னியம்மன் ட்ராவல்ஸ். மேலே ஒரு ஈச்சரு கம்பெனி பாடி போட்டிருப்பேண்ணா. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு மாதம் தான் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து அண்டர் சைஸ் ஃபுல் வேலை பா பார்த்தாச்சுண்ணா. வண்டி வண்டி பக்காவாக இருக்கும். சரியா? யாராவது நண்பருக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், கீழே நம்பர் போடுறேன். ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஆவலேருந்து கன்னியம்மன் ட்ராவல்ஸ்.